திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி நீர்த்தேக்கம் பகுதியில் சுற்றுலா தலம் அமைப்பதற்கான 3 கோடி திட்ட மதிப்பீட்டு பணிக்கு பூமி பூஜை செய்து அமைச்சர் காந்தி தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்க பகுதியில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சுற்றுலாத்துறை சார்பில் அதன் கரையோர பகுதிகளான சதுரங்கப்பேட்டை, மோவூர் கிராம பகுதியில் உணவகம், கழிப்பறை, அணுகு சாலை, உட்புற சாலை, வாகன நிறுத்துமிடம், மின்னோக்கி வசதிகள் என 3.33 ஏக்கர் பரப்பளவில் 3 கோடி திட்ட மதிப்பீட்டில் அமைய உள்ள திட்டத்தின் பணிக்கான பூமி பூஜையை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தொடங்கி வைத்தார்.